ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும், என்ன அதிர்ஷ்ட எண் என எல்லாத்தையுமே இப்பொழுது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசிக்குண்டான அனைத்து விதமான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக பார்க்க போறோங்கிறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் இதை ஃபாலோ பண்ணவே முடியும். ஸோ அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் மன தைரியசாலியாக உறுதியானவராக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அதை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம்.
பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கிருத்திகை தினங்க. கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது மிகப்பெரிய யோகமான அமைப்பு நண்பர்களே. இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியை கடந்து கொண்டுள்ளார். இன்றைய தினம் ராசியை கடக்கும் பொழுது அவர் உச்சமடைந்து காணப்படுகிறார். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வண்ணமயமான வாழ்க்கைக்கு உறுதுணையான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு அடித்தளம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்களது எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமைவதற்கான நல்ல ஒரு தொலைதூர பார்வை இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து உதயம் நண்பர்களே. எனவே உற்சாகம் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க ஃபியூச்சர் குறித்த கவலைகள் பெரும்பாலும் மறையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. மகிழ்ச்சியாக சில நிகழ்ச்சிகளை நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு கலந்து கொள்ளக்கூடிய யோகம் கூட இருக்கு நண்பர்களே. உங்களது குடும்பத்திலையும் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதுக்கான அறிகுறிகள் இன்னைக்கு தெரியறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனநிலை வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுறதுனால உங்க மனநிலையில இருக்கக்கூடிய அந்த தெளிவு, அந்த சந்தோஷம், ஒரு திருப்தி இன்னைக்கு வேற எங் யார் யாருக்குமே இருக்காது நண்பர்களே. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கவலைகள்னா என்னன்னே தெரியாது. கவலைகள்லாம் ஓடி போகக்கூடிய, கவலைகள் தொலைந்து போகக்கூடிய ஒரு யோகம் கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள், நிம்மதியான ஒரு நாள், கவலைகளே இல்லாத ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. வெளிப்படையான பயமற்ற உங்களது கருத்துக்கள் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் பெருமைப்பட்டாலும் மற்றவர்கள் காயப்படாமல் இருக்கணும். அதனால நீங்க மற்றவங்களை காயப்படுத்தபடியான பேச்சுகளை நீங்கள் தினம் தவிர்த்து விடுவது நல்லது. இந்த தினம் உங்களது நண்பர்களை நீங்கள் அதன் மூலமாக கேவலப்படுத்தக்கூடாது. நீங்க பெருமை அடையணுங்கிறதுக்காக உங்கள் நண்பர்கள் செய்த தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டி நீங்கள் வந்து பெரிய ஆளாக காட்டிக்க கூடாது நண்பர்களே. எனவே அந்த மாதிரியான விஷயங்களை தினம் தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் எங்கேயாவது சுப நிகழ்ச்சி அழைந்து கொள் அழைத்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கொஞ்சம் செலவானாலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய சில சொந்த பந்தங்கள்ட்ட இருந்து ஏதாவது நல்ல செய்திகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த நல்ல செய்தி இந்த தினம் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த நல்ல செய்தி மகிழ்ச்சியை கொண்டு வரும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக அழகான வண்ணமயமான ஒரு பூத்து குலுங்கக்கூடிய வகையில் பூந்தோட்டமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசுக்கு எந்த சரின்னு படுதோ அதை நீங்கள் சொல்லலாம். அதற்கு பயப்பட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். பகல் கனவு காண்றது கண்டிப்பாக மோசம் இல்லை. அது உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது லட்சியத்தை உருவாக்க கண்டிப்பாக உதவிகரமாக அமைத்தருங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக பகல் கனவு காணலாம். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான சில யோசனைகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். உங்களுக்கான ஓய்வு நேரங்களை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரியான ஓய்வு நேரங்கள் கிடைத்தால் கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் கற்கண்டை விட இனிமையானவர் என்பதை நீங்கள் அனுபவித்து உணரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமையும் நண்பர்களே. சில ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் கூட இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபரணங்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குறிப்பாக பெண்களுக்கு சில தங்க நகைகள் அல்லது சில கவரிங் நகைகளாக கூட இருக்கலாம். உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் சில ஆபரணங்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்றது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனநிலை ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கும். கவலைகள் நீங்கும் அற்புத நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அந்த இரண்டுமே இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க, ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுடைய லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது ரிஷபராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இந்த தினம் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் அந்த மாதிரி கற்றுக்கக்கூடிய சில விஷயங்களை உங்களுக்கு குழப்பங்கள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. கற்றல் பணிகளில் இன்னைக்கு குழப்பங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. இந்த தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ரகசியங்களை நீங்கள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறத தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ரோஹிணி நட்சத்திரத்தின் நண்பர்கள் இன்றைய தினம் மற்றவங்க கருத்துக்களுக்கும் நீங்கள் கொஞ்சம் மதிப்பளிக்கணுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர் உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியங்க. மற்றவங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது நீங்கள் இருக்கக்கூடாது. மற்றவங்க சொல்றதை காது கொடுத்து கேளுங்க. உங்க சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் அமையும். ஸோ மற்றவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் செயல்பட்டால் வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளியூர் பணி தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகரிக்கும். வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கலாமான்னு யோசிப்பீங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு அடித்தளமான ஒரு நாளுங்க. நல்ல உயர்வான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். சிந்தனை வளம் பெருகும் நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.